தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். எக்ஸோடஸ் டிவி அருளுரைத் துளிகள் நேயர்கள் யாவருக்கும் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் வாழ்த்துதல் தெரிவிக்கிறோம். இங்கிலாந்து தேசத்தில் புனித சிலுவை மருத்துவமனை என்று ஒன்று இருக்கிறது, செயின்ட் கிராஸ் ஹாஸ்பிட்டல். இந்த மருத்துவமனை அநேக நோயாளிகளுக்கு இலவசமான மருத்துவம் இன்றைக்கும் வழங்கி கொண்டு வருகிறது. அதில் ஒரு உணவகமும் இருக்கிறது. அந்த உணவகம் அந்த மருத்துவமனைக்கு வெளியில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த உணவகத்திலே அந்த கதவு எப்பொழுதும் மூடப்பட்டிருக்கும். ஒரு சிறிய ஒரு ஓப்பனிங், அந்த ஒரு சின்ன ஒரு துவாரம் மட்டும் அந்த இடத்துல இருக்கும். யார் யாரெல்லாம் வயிற்று பசியோடு அந்த பகுதிக்கு வருகிறார்களோ அவர்கள் அங்கு வைக்கப்பட்டிருக்கிறதான ஒரு பெல், அந்த பெல்லை அவர்கள் அழுத்தும் பொழுது அவர்களுக்கு தேவையான உணவு எத்தனை பேர் வந்தாலும் எந்நேரம் வந்தாலும் அவர்களுக்கு கொடுக்கும்படியாக அந்த மருத்துவமனை நிர்வாகம் ஏற்பாடு செய்திருக்கிறது. இதை கேட்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவும் பரிசுத்த சிலுவை மருத்துவமனை உலகமெங்கும் அமைத்திருக்கிறார். பசியாய் இருக்கிற யாதொரு பாவியும் அந்த மருத்துவமனை கதவை தட்டும் போது அவனுடைய பாவத்திற்கான பரிகாரத்தினுடைய தேவை சந்திக்கப்படும். அதை ஒரு சுத்திகரிப்பு நிலையமாக நாம் விவரிக்கலாம். ஒரு ஆத்துமா அழுக்கும் அசுத்தமுமாக எப்பொழுதும் அவருடைய சன்னிதானத்தில் வரும்பொழுது அங்கே அந்த பாவத்தினுடைய அழுக்கு சுத்திகரிக்கப்படுவதற்கு ஆண்டவருடைய விலையேற பெற்ற ரத்தம் போதுமானதாக இருக்கிறது என்று வேதம் நமக்கு கூறுகிறது. எப்பொழுதும் வல்லமை நிறைந்ததாக இருக்கிறது. அதன் அண்டை வருகிறவர்கள் எவரும் சுத்திகரிப்பு பெறாமல் திரும்பி போனதில்லை. வேதம் சொல்லுகிறது, உங்கள் பாவங்கள் சிவேரென்று இருப்பினும் அவைகள் மறைந்து போகிறது மாத்திரமல்ல, பஞ்சை போல வெண்மையாக மாறுகிறது. அங்கே சுத்திகரிப்பு செய்யப்பட்ட பின் உடுத்திக் கொள்வதற்கு உடையகம் இருக்கிறது. இந்த உடையகத்தில் அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை நமக்கு உடுத்துவித்து நீதியின் சால்வையும் நமக்கு தரிப்பிக்கிறார். அங்கிருந்து புறப்பட்டு போகும் பொழுது பொல்லாங்கன் நமக்கு விரோதமாக, ரட்சிப்புக்கு விரோதமாக எடுக்கிறதான தந்திரங்களை எதிர்க்கும்படியாக சர்வாயுத வர்க்கம், சத்தியம் என்னும் கச்சை, நீதி என்னும் மார்க்கவசம், சமாதானத்தின் இந்த சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சை, தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம் அவனுக்கு தரிப்பிக்கப்படுகிறது. அவனுடைய ஆத்தும நன்மைக்கென்று எதுவும் நிராகரிக்கப்படுவதில்லை. கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னதான இந்த வார்த்தை நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எவ்வளவு பிரயோஜனமாக இருக்கிறது. அவன் உலகத்தில் வாழும் வரை நித்தியமான மகிமையின் ஐஸ்வர்யம் அவனுக்கென்று வைக்கப்படுகிறது. அவனுடைய பங்கு என்ன? அவனுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசிக்க வேண்டிய முக்கியமான ஒரு வழி என்ன? அவன் கதவை தட்ட வேண்டும், அல்லது அந்த இடத்தில் உள்ளதான அந்த மணியை அழுத்த வேண்டும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான எக்ஸோடஸ் டிவி நண்பர்களே, இவையெல்லாம் கிருபையின் கதவை தட்டும்போது கிடைக்கிறது என்றால், என் ஆத்துமாவே இந்த நாளில் அழுத்தமாக உங்களுடைய இந்த ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய கதவை நீங்கள் தட்டலாமே. அதிகமான ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை தருவதற்கு அவர் தாராள குணமுள்ளவராக இருக்கிறார். நம்முடைய தேவைகள் எல்லாம் அவர் மேல் ஊற்றப்படும் பொழுது எப்பொழுதும் கிருபாசனம் திறந்திருக்கிறது. அந்த கிருபாசனத்தில் வேதம் சொல்லுகிறது, தைரியமாய் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் இரக்கத்தை பெறவும் தைரியமாய் கிருபாசன தண்டையில் பிரவேசிக்க கடவோம் என்று வேதம் தெளிவாக கூறுகிறது. இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து உள்ளே பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவார் என்று வேதம் கூறுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான நண்பர்களே, இந்த நாளின் நல்ல வேளையிலும் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த வாசல் எப்பொழுதும் திறந்திருக்கிறது. நானே வாசல், ஒருவன் என் வழியாய் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் என்று வேதம் கூறுகிறது. இந்த ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை இந்த ரட்சிப்பின் நாளிலே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கூட நாங்கள் அழைக்கிறோம். இந்த ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய கதவை நீங்கள் தட்டுங்கள். வேதம் சொல்லுகிறது, அவர் வாசற்படியில் இருந்து உங்களுடைய கதவை தட்டி கொண்டிருக்கிறார். நீங்கள் கதவை திறக்கும் பொழுது அவர் உள்ளே பிரவேசித்து உங்களோடு கூட போஜனம் பண்ணுவார். எவ்வளவு ஆச்சரியமான தேவனுடைய அன்பை இந்த நாளிலே நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவரை உங்களுடைய பாவ மன்னிப்பினுடைய நாயகராக அவரை நீங்கள் அங்கீகரியுங்கள். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் இன்றும் என்றும் மகிமைப்படுவதாக. ஆமேன், ஆமேன்.